Lord brothers and sisters, இன்றைக்கி நம்ம வந்து பரலோக ராஜ்யத்தை பற்றி பார்க்க போகிறோம். பரலோக ராஜ்யம்னா என்ன, பரலோக ராஜ்யத்தை பற்றி பைபிள் என்னென்ன சொல்லுது அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரலோக ராஜ்யம்னா தேவன் வாசம் செய்கிற இடத்துக்கு பேர் தான் பரலோக ராஜ்யம். மத்தேயு நாலு பதினேழு. அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். ஜீசஸ் வந்து அவரோட ஊழியத்தை தொடங்கும் போது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் அவரோட ஊழியத்தவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து ஓமைகளாக வந்து ஜனங்கள்கிட்ட பேசியிருப்பார். அப்படி பேசப்பட்ட ஒரு ஓமை தான் விதை விதைக்கிற ஓமை. மத்தேயு பதிமூணுல இருக்குது. இந்த ஓமைகளை வந்து ஜனங்கள்கிட்ட பேசும்போது அவரோட சீசர்கள் வந்து கேட்பாங்க, நீங்கள் ஏன் வந்து இவங்ககிட்ட ஓமைகளாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லுவார், பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டதோ அவர்களுக்கு அருளப்படவில்லை அப்படின்னு சொல்லிடுவார். ஏன் அவங்க வந்து அப்படி கேட்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் வந்து ஓமையெல்லாம் பேசுகிறாரு. ரெண்டாவது வந்து அவங்க வந்து வரி வசூலிக்கிறவங்க, மீன் பிடிக்கிற வேலையை பார்த்தவங்க. பரலோக ராஜ்யம் வந்து தேவனுடைய சித்தமாகவும் அது வந்து ரகசியமாகவும் இருக்குது. ஏன்னா பரலோக ராஜ்யத்தை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது, அதனால தான் அது ஒரு ரகசியமாகவே இருக்குது. ஆதாம் காலத்துலேயும் ஏவாள் காலத்துலேயும் என்ன நடந்துச்சு அதை பற்றி பார்க்கலாம். ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்துலேயும் மூணாவது அதிகாரத்துலேயும் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. தேவன் வந்து வானத்தையும் பூமியையும் அவருடைய வாசஸ்தலமாக ஸ்தாபிக்கிறாரு. ஆதாமையும் ஏவாளையும் படைச்சு அந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்து அவருடைய குடும்பத்தாராக மாற்ற நினைக்கிறாரு. ஜீவனை பெற்றுக்கொள்ள என்னென்ன செய்யணும் அதை பற்றி அவர் சொல்கிறாரு அவங்களுக்கு. ஆதியாகமம் ரெண்டு பதினாறு பதினேழு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். தோட்டத்தில் இருக்கிற எல்லா கனியையும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் நீங்கள் புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கட்டளையை கொடுத்துருவாரு. இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. இதுதான் அன்னைக்கு வந்து பரலோக ராஜ்யமாக இருந்திருக்கு. தேவன் வந்து ஆதாமோடு இருந்தார். அதனோட முடிவு வந்து நல்லதாக இல்லை. ஏன்னா சாத்தான் வந்து சர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்கள வஞ்சிச்சிடறான். சர்ப்பம் வந்து நாணம் உள்ளதாகவும் வஞ்சிக்கிறதாகவும் தந்திரம் உள்ளதாகவும் இருக்கிறது. அப்போ இந்த சர்ப்பம் வந்து ஸ்திரீயை பார்த்து கேட்குது, நீங்கள் வந்து தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சங்களையும் கனியை புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தேவன் சொன்னது உண்டா அப்படின்னு கேட்குது. அதுக்கு வந்து அந்த ச ஸ்திரீ சொல்கிறான், நாங்கள் வந்து தோட்டத்தில் இருக்கிற விருட்சங்கள் கனியை வந்து புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் நாங்கள் புசிக்கவும் கூடாது தொடவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இந்த சர்ப்பம் என்ன பண்ணுமா, இல்லை நீங்கள் இதை புசிக்கிற நாளில் உங்கள் கண்கள் வந்து திறக்கப்படும், நீங்கள் வந்து நன்மை தீமை அறிந்து தேவர்களை போல இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஏவாளை வஞ்சிச்சிரும். அப்போ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, சாத்தானுக்கு கீழ்ப்படிஞ்சிடறாங்க. அப்போ இதுதான் பாவம். பொய் சொல்கிறது கொலை செய்கிறத காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது தான் பாவம். அதனால தான் அவங்க வந்து பரலோக ராஜ்யத்தில் வந்து ஒரு அங்கமாகவே இருக்கவில்லை. பாவம் தான் மரணத்திற்கு நேராக கூட்டி செல்லுது. ஆண்டவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது தான் பாவம். அந்த பாவம் என்ன பண்ணுது, மரணத்திற்கு நேராக கூட்டி செல்லுது. தேவன் தான் நம்ம சிருஷ்டிக்கிறவர், நாம் நித்தியமாக வாழ்கிறது அவருக்கு தான் தெரியும்.
யாக்கோபு ஒன்று பதினஞ்சு வசனம் பார்க்கலாம். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். நம்மளோட இச்சை வந்து கர்ப்பம் தரிக்கும் போது பாவமாக பிறக்குது, பாவம் வந்து மரணத்துக்கு நேராக கொண்டு செல்லுது. தேவன் வந்து ஆதாமுக்கு வந்து நித்திய ஜீவனை கொடுத்தாரு. ஆனால் அவனோட இச்சை நிமித்தம் அது வந்து பாவத்தை பிறப்பிச்சு மரணத்திற்கு நேராக கொண்டு சென்றது. ரோமர் ஆறு இருபத்தி மூணு வசனம் பார்க்கலாம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அப்போது நம்ம தேவனிடமிருந்து விலகும் போது தான் மரிக்கிறோம். தேவன் அவர் குடும்பத்தோட என்றைக்குமே வாசம் செய்ய விரும்புகிறாரு. தேவன் தான் சிருஷ்டிக்கிறவர், அவர் தான் ஜீவனோட ஆதாரம். தேவன் வந்து நம்ம மரிக்கணும்னு விரும்பலை, அது அவருடைய சித்தமும் கிடையாது. நம்ம மரிப்ப மரிக்கிறதுக்கு காரணம் நம்ம சொந்த இச்சையினால தான். தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையில வந்து போர் நடந்துக்கிட்டு இருக்குது. தேவன் வந்து அவருடைய குடும்பத்தை வந்து திரும்ப பெறணும், திரும்ப மீட்டெடுக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காரு. தேவன் வந்து அவருடைய ராஜ்யத்தையும் ஜனங்களையும் தொலைத்து விட்டார் ஆதாம் காலத்திலேயே அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துகிறாரு. அதனால தான் அவருடைய ஒரே குமாரனை பூமிக்கு வந்து அனுப்புவார். அவர் வந்து என்ன பண்ணுவார்? மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணுவார். ஏன் அவர் வந்து நம்மளை மனம் திரும்ப சொல்கிறாரு? ஏன்னா நம்ம வந்து சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறோம். அதனால தான் அவர் வந்து மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் வந்து முதலாம் வருகையில் வரும்போது பாவங்களை நீக்கிறதுக்காக தான் வந்தார். ஆனால் இரண்டாம் வருகையில் வரும்போது ரட்சிப்பை கொடுக்கறதுக்காக வராரு. எபிரேயர் ஒம்பது இருபத்தெட்டு வாசிக்கலாம். கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். நாம் ரட்சிப்பை பெறணும்னா தேவனுடைய ராஜ்யம் தேவை. அப்போ அவர் திரும்ப வரும்போது அவருடைய ஜனங்களை கூட்டி அவருடைய ராஜ்யத்தை வந்து ஸ்தாபிப்பார். அவருக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கவும் வருவாராம். வெளிப்படுத்தின விசேஷம் வந்து பரலோக ராஜ்யம் வந்து தொடர்பானது. இன்னைக்கு இரண்டாம் வருகையில் அவருடைய ஜனங்களை தொடர்பு கொள்ள புதிய ஏற்பாட்டை வந்து கொடுத்துருக்கிறாரு. தேவன் வந்து நமக்கு ரட்சிப்பை தர விரும்பினா அவரோட வாக்குத்தத்தத்தை வந்து நம்ம வந்து மீறக்கூடாது. மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று வசனம் வாசிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்போ யார் வந்து பிதாவோட சித்தத்தை செய்கிறார்களோ அவங்க தான் பரலோக ராஜ்யத்தில் வந்து பிரவேசிக்க முடியும். தேவனோட சித்தத்தை கைக்கொள்வது, அவரை நம்ம விசுவாசிப்பது, இதுதான் நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு பிரமாணமாகவே இருக்குது. அப்போ முதலாம் வருகையில் வந்து நம்மளோட பாவங்களை நீக்கிறதுக்காகவும் இரண்டாம் வருகையில் வந்து நமக்கு ரட்சிப்பை தருவதற்காகவும் வராரு. பரலோக ராஜ்யம் வந்து ரகசியமாகவும் அதுதான் தேவனோட சித்தமாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.